ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இறை நிலைபாடு வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு வரும் கஷ்டங்களிலிருந்து நம்ம விடுபடுவது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நமக்கு ஏன் கஷ்டம் வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்மளை பக்குவப்படுத்த தான் வருது. ஓகேங்களா? நம்மளை தகுதிப்படுத்த, இல்லை நமக்கு ஏதோ ஒரு விஷயங்கள் சொல்கிறதுக்கு, இல்லை நமக்கு ஏதோ ஒரு விஷயங்கள் புரிய வைக்கிறதுக்கு, இப்படி ஏதோ ஒரு விஷயம் நமக்கு எக்ஸ்ட்ரா ஒரு விஷயத்தை புரிய வைக்க நமக்கு அந்த கஷ்டங்கள் மூலிமா ஒரு மெசேஜ் வருது. ஓகேங்களா? அப்படி எடுத்துக்கிட்டு நம்ம அந்த கஷ்டத்துலேருந்து எப்படி சமாளித்து வெளியில் வர்றது, இல்லை எப்படி அதை தாண்டி நம்ம போகிறது, அதை எப்படி சமாளிக்கலாம், அது மூலிமா நமக்கு நம்ம என்ன பாடம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை யோசித்து அந்த கஷ்டத்தில் விடுபடாமல் அந்த கஷ்டத்தை தாண்டி போகிறதுக்கான வழியை நம்ம தேடணும். ஓகேங்களா? நமக்கு கஷ்டம் வரும்போது நம்ம வெறுப்பு காட்டுறதோ இல்லை எதிர்ப்பு தெரிவிக்கிறதோ மனதளவில் நம்ம அந்த முயற்சி பண்ணும்போது நமக்கு அந்த இயற்கை நமக்கு ஏதோ ஒரு விஷயத்தை புரிய வைக்க முயற்சி பண்ணும்போது நமக்கு அது சமாதானமாக நம்ம இயற்கையோடு போகலை. ஓகேங்களா? அப்போ நம்ம அது எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், வெறுப்பை வெளிப்படுத்துகிறோன்னும் போது நம்ம அதன் மூலிமா ஏதோ ஒரு விஷயம் சொல்லி அதை தாண்டி நமக்கு ஒரு நல்ல விஷயம் புரிய வைக்க வருது, இல்லை நல்ல விஷயம் நடத்துறதுக்கான ஏற்பாடு நடக்குது அப்படின்னா நம்ம அதை மிஸ் பண்ணுறோம். அப்போது வெறுப்பு காட்டாமையோ எதிர்ப்பு தெரிவிக்காமையோ நமக்கு வர கஷ்டங்கள்லேருந்து அதை சமாளித்து அதை தாண்டி நம்ம எப்படி போகணும் அப்படிங்கிறத மட்டும் யோசித்து நம்ம போனோம்னா நிச்சயமாக அடுத்தடுத்து நமக்கு வரக்கூடிய விஷயங்கள் நல்ல விஷயங்களாகவும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களாகவும் இருக்கும். இதிலிருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, நம்ம இயற்கையோட சமாதானமாக போகணும். அதுக்கு இயற்கை நமக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் கஷ்டமாக இருந்தாலும் துன்பம் துயரம் எதுவாக இருந்தாலும் அது கூட எதிர்ப்பு தெரிவிக்காமல் வெறுப்பு காட்டாமல் நம்ம அதை ஏற்றுக்கிட்டு நம்ம அதன் மூலிமா எப்படி சமாளித்து நம்ம தாண்டி போகலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணி நம்ம அதை தாண்டி போகும்போது இயற்கையோட சமாதானமான முறையில் நம்ம வாழ்கிறதா அர்த்தம். அப்படி வாழும்போது இயற்கை நமக்கு நிறைய வகையில் நமக்கு சாதகமாக செயல்படுறத நம்மளால் உணர முடியும். ஓகேங்களா? நமக்கு வரக்கூடிய எல்லா விஷயங்களையும் இயற்கையோட சமாதான முறையில் ஏற்றுக்கிட்டு நம்ம வாழும்போது நமக்கு நிறைய விஷயங்கள் நமக்கு இயற்கை சாதகமாகவே செயல்படுவதை நல்லா உணர முடியும். இதன் மூலயமா நம்ம நிறைவாக புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இயற்கையை நம்ம சரியாக புரிஞ்சுக்கிட்டாலே நமக்கு வரும் கஷ்டங்கள் துன்பங்கள் துயரங்கள் எல்லாமே ஏன் வருது அப்படிங்கிறத ஈஸியாக நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். ஓகேங்களா? இயற்கை சும்மா நமக்கு எந்த ஒரு விஷயத்தையும் நடத்தாது. அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு ரீசன் இருக்கும். அந்த ரீசனை நம்ம அனலைஸ் பண்ணி எடுத்து அதை நம்ம சரி பண்ணிக்கிட்டாலே நம்ம வாழ்க்கைங்களில் பல விஷயங்கள் வந்து சரியாக நடக்கும். நம்ம வாழ்க்கையில் வர கஷ்டங்கள் எதுவுமே ஒரு கஷ்டமாகவே தெரியாது. ஓகேங்களா? ஆனால் வாழ்க்கை எல்லாருடைய வாழ்க்கையிலும் இன்பம் துன்பம் இணைந்தே தான் இருக்கும். ஓகேங்களா? நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டாலே அந்த துன்பம் ஏன் வருது அப்படிங்கிற விஷயங்கள் நம்மளால் ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். அதனால் நமக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஏதோ ஒரு காரணம் இருக்குது. அந்த காரணத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே வாழ்க்கையில் ஈஸியாக கடந்து போயிடலாம். ஓகேங்களா? மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.